அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா அப்படின்னு தந்தி டிவியில் அந்த பேட்டி எடுக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து Aadhav Arjuna அவங்கக்கிட்ட கேட்குறாரு. அதற்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு ஆங்கரை பேசவே விடாமல் கடைசி வரைக்கும் கம்ப்ளீட்டாக Aadhav Arjuna ஒரு ஸ்கிரிப்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அந்த ஸ்கிரிப்டை தான் முழுக்க முழுக்க ஊடகத்தில் அந்த பேட்டி முழுக்க பேசியிருக்கிறாரு. அந்த பேட்டி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மாற்று நாங்கள் தான், திமுக வர்சஸ் தவெக அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை தான் செட் பண்ணுறதுக்கு Aadhav Arjuna முயல்கிறார். அதை தாண்டி இன்னொரு நரேட்டிவ் என்ன செட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தனக்கு எதிராக யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் சூழ்ச்சி பண்ணி அவங்கள காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கரூர் சம்பவமும் எங்களை அவங்க சூழ்ச்சி பண்ணி தான் இது பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நிறுவுவதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுக ஊழல் கட்சியா, செங்கோட்டையன் ரொம்ப தூய்மையானவரா அப்படின்னு கேட்ட எந்த கேள்விக்குமே, இந்த கேள்வி மட்டும் இல்லை, அந்த பேட்டியில் கேட்ட எந்த கேள்விக்குமே Aadhav Arjuna அவர்கள் நேரடியாக ஆம் இல்லை அப்படின்னு எந்த கேள்விக்குமே பதில் சொல்லலை. கடைசி வரைக்கும் அந்த 40-45 நிமிஷம் இருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க அது செட்டிங் செய்யப்பட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி தான். முழுக்க முழுக்க நான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுவேன், நீங்கள் என்ன கேள்வி வேணால் ஆப்போசிட்டில் கேளுங்க, நான் பேசுகிறத தான் பேசுவேன் அப்படிங்கிற லெவலில் Aadhav Arjuna பதில் சொல்லியிருக்கிறாரு. முழுக்க அதிமுகவிலிருந்து இன்னும் நிறைய நபர்கள் வந்து தவெகவில் இணைவாங்க, திமுகவிலிருந்து சிட்டிங் அமைச்சர்களே வந்து தவெகவில் இணைவாங்க அப்படின்னு போகிற போக்கில் அடித்து விட்டுட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பல விஷயங்களை வந்து சொல்கிறாப்புல. நாங்கள் வந்து கட்சியாக அறிவித்த உடனே தவெகவுக்கு வந்து 8% வாக்குகள் இருந்தது, அது 16ஆக மாறிச்சு, இன்னைக்கு 28% வாக்காக மாறி இருக்குன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 40லிருந்து 45% வாக்கு வித்தியாசம் இருக்கணும். இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிற வாக்குகள் எல்லாமே செதறிச்சுன்னா குறைஞ்சது 38% இருக்கணும். அப்போது தவெக ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவே சொல்கிறாரு, எங்களுக்கு 28% தான் இருக்குது அப்படின்னா அவர்களால் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது, இந்த 2026 தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனாக கொடுக்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் இதை விட்டுட்டு தாவேக்காவினுடைய தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் எப்படி ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இப்போ தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் ஃபயர் விடுறாங்க அப்படிங்கிற அதே கேள்வி வர்றப்ப தான் இன்னொரு விஷயத்தையும் அந்த பேட்டியில் வந்து Aadhav Arjuna சொல்கிறாரு. ஒரு நாளும் நாங்கள் இலவசத்துக்கு எதிராக பேசவே இல்லையே, இலவசத்தை நாங்கள் ஆதரிக்க தான் செய்கிறோம் அப்படிங்கிற லெவலுக்கு ஓப்பனாகவே ஒத்துக்கிறாரு. ஆனால் தவெக கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், முக்கிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர்களுடைய நிலைப்பாடு இதில் என்ன அப்படிங்கிறது ஒரு முக்கிய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க எங்கள் சைடு எந்த தவறுமே இல்லை, முழுக்க முழுக்க திமுக, திமுக அரசு, திமுக குடும்பத்தை எதிர்த்துட்டோம்னா அவங்க வந்து கான்ஸ்பயர் பண்ணி எதிரில் இருக்கவங்கள காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு Aadhav Arjuna அவர்கள் சொல்கிறாரு. ஒரு சிம்பிள் கொஸ்டின். பல திருச்சியில் வந்து நீங்கள் ரோட் ஷோ நடத்துனீங்க, அதுக்கடுத்து திருவாரூருக்கு போனீங்க, இப்படி ஒவ்வொரு ஊராக நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த ஒவ்வொரு ஊரில் அதிகபட்சமாக விஜய் அவர்களுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருப்பாங்க? கரூர்லேயுமே பின்னணியில் உங்கள் கட்சிக்காரங்களே சொன்னாங்க, மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் நம்ம தளபதி விஜய் இத்தனை மணிக்கு இங்கே பேசுவார், எல்லாருமே வந்துருங்க, கூட்டம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு கெத்து காட்டணுன்ற முயற்சியில தான் நீங்களா செயற்கையாக அந்த இடத்துல கூட்டத்தை சேர்த்துருக்கீங்க. அதுவும் அந்த கரூர் மாவட்டத்தில் 3 இடங்கள்ல வந்து அதிகபட்சமாக பொதுக்கூட்டங்கள் நடக்கும். அதே இடத்துல அதிமுக ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே மீட்டிங் போட்டிருக்கிறாரு. ஆனால் 12 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 1 மணிக்கு வரல, 2 மணிக்கு வரல, 3 மணிக்கு வரல, நைட்டு 8 மணிக்கு விஜய் அவர்கள் வந்தாங்கன்னா காலையிலேருந்து அந்த வெயிலில் வந்து காத்து கிடந்த அந்த ரசிகர்கள், பெண்கள், குழந்தைகளுடைய நிலைமை என்னாகும்? தண்ணி வசதி ஏற்படுத்தலை, அது வந்து ஒரு ரோடு சைடில் எங்கேயுமே வெளியே போக முடியாத அளவுக்கு அந்த ரோடு இருந்திருக்கு. அந்த இடத்த தேர்வு செஞ்சதும் நீங்கள் தான். அந்த ஊரில் அந்த இடத்த தாண்டி மற்ற இடங்கள் எதையுமே கொடுக்க முடியாத அளவுக்கு குறுகலான இடமா இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இதில் எங்கே திமுக தவறிழைத்தது, திமுக சதி செய்தது அப்படிங்கிறது இருக்குது. முழுக்க முழுக்க தாவேக்காவினுடைய தொண்டர்களையும் மக்களையும் நம்ப வைக்கிற மாதிரி தொடர்ந்து இது திமுக பண்ண சதிதான், இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனாலிருந்து விஜய் வரைக்கும் பேசிக்கிட்டு வராங்க. இப்போ Aadhav Arjuna அவர்கள் எங்கே இருந்தார்? திமுகவில் இருந்தாருன்னு சொல்லப்படுது. திமுகவில் அஃபிஷியலாக எந்த பொறுப்புலையுமே கிடையாது. அவர் வந்து மேபி இந்த தேர்தல் வியூகங்கள் வகுக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட இருந்திருக்கலாம். ஏன்னா Aadhav Arjuna இதுக்கு முன்னாடி ஐபேக்கில் ஒர்க் பண்ணார். ஐபேக் வந்து 2021 எலெக்ஷனுக்காக திமுகவுக்கு வேலை செஞ்சாங்க. அப்போ அங்கே இருந்தாரா திமுகவில், இல்லை அஃபிஷியலாக பொறுப்பில் இருந்தாரான்னு கேட்டால் அது எதையுமே தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனால் விசிகாவில் பொறுப்பில் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். திமுகவில் இருந்தப்பையும் சரி, விசிகாவில் இருந்தப்பையும் சரி, என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாட்டோடு இருந்தீங்க? இப்போ தாவேக்காக்கு வந்து என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாட்டோடு இருக்கிறீங்க? இலவசம் நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க, அதிமுகவை புனித கட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. செங்கோட்டையன் மீது அவ்வளவு புகார்கள் இருந்தது, ஆனால் எந்த புகாரையுமே நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு அப்படியே பைபாஸ் பண்ணி போகிறாரு. ஊழலை பற்றி ஏன் பேசணும், இறந்து போனவங்களை பற்றி ஏன் பேசணும், அதை பற்றிலாம் பேச வேணாம், ஜெயலலிதா பற்றி பேச வேணாம் அப்படின்னு அழகாக பைபாஸ் பண்ணி போகிறாரு. விஜய் அவர்களை இன்றைக்கு ஆதரிக்கக்கூடிய இளம் வயதினர் இல்லை பெண்கள் இல்லை சிறுபான்மையினர் என்ன நம்பிக்கைக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருவார், ஒரு புதிய விஷயத்தை வந்து கொண்டு வருவார் அப்படின்னு நம்பி தான் வராங்க. ஆனால் இவர்கள் திரும்பவும் அதே அதிமுக வழியில் பயணிச்சாங்க அப்படின்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற கேள்வியை விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள் கண்டிப்பாக Aadhav Arjuna வை பார்த்து கேட்கணும். ஏன்னா இவர் அதிமுகவும் ஊழல் கட்சி, திமுகவும் ஊழல் கட்சினா அதிமுகவில் இருக்கிறப்பையும் திமுகவில் இருக்கிறப்பையும் இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்கே ஊழல் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு இவங்க தான் சொல்கிறாங்க. அதே ஆட்கள் தவெகவுக்கு வந்து சேர்ந்துட்டா புனிதர்கள் ஆயிடுவாங்களா? எப்படி பாஜகவில் சேர்ந்த உடனே எல்லாருமே வந்து புனிதர்கள் ஆகிற மாதிரி இவர்களெல்லாம் புனிதர்கள் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற பல கேள்வி இருக்குது. அதே மாதிரி டாஸ்மாக் பற்றி கேள்வி கேட்குறப்ப அந்த கேள்விக்கு டைரக்டாக பதில் சொல்லாமல் கவர்மெண்ட் எடுத்து நடத்தினா தப்பு, அதே தனியார் எடுத்து நடத்தலாம் அப்படிங்கிற லெவலுக்கு ஓப்பனாகவே பதில் சொல்கிறார். தனியார் எடுத்து நடத்துகிறப்ப இது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுனால தான் அது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்ட கொண்டு வந்தாங்க. ஏன் மதுவே வேண்டாம், மது முற்றிலும் ஒழிச்சிருவோம் அப்படிங்கிற நிலைப்பாடை திரு விஜய் அவர்கள் எடுக்க மாட்டாரா, தவெக எடுக்காதா அப்படிங்கிற கேள்வி தான் இதில் வருது. ஆக மொத்தத்தில் கடைசி இறுதியாக இதிலோட அவரோட பேட்டியிலேருந்து இப்போ அவரே வந்து வாக்குமூலம் கொடுத்த மாதிரி பல விஷயங்களை ஒத்துக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, எங்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, எங்களோட ஒரே நோக்கம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் திமுகவை ஆட்சிக்கு வர விடாமல் ஓட்டை பிரிக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த ஒட்டுமொத்த பேட்டியினுடைய சாராம்சமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.